ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TRUEVIEW பிராண்ட்லேருந்து புதுசாக வந்திருக்கிற இந்த TRUEVIEW பிராண்டுடைய டிவிஆரை நம்ம எப்படி செட்டப் பண்ணுறது, எப்படி மொபைல் கான்ஃபிகரேஷன் பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிவியை எடுத்து நான் ஆன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இதுதான் இந்த டிவிஆர். ஜஸ்ட் இப்போதைக்கு ஆன் பண்ணி ரெடியாக இருக்குது. இந்த டிவிஆரில் நம்ம என்னென்ன கனெக்ஷன் கொடுக்குன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இதுதான் அந்த டிவிஆரோட பேக் சைடு. இது ஃபஸ்ட்டு நம்ம வழக்கம் போல் கேமரா எல்லாம் கனெக்ட் பண்ணியிருப்போம். நம்ம டிவி அவுட்புட்டுக்கு ஹெச்டிஎம்ஐ யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மவுஸ் கனெக்ட் பண்ணிருப்பீங்க, பவர் கொடுத்துருப்பீங்க. குறிப்பாக நம்ம மொபைல் கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா இங்கே லேண்ட் கேபிள் கொடுத்துருக்கணும். உங்கள் ரவுட்லேருந்து வர லேண்ட் கேபிளை கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ண பிறகு இங்கே க்ரீன் அண்ட் எல்லோ பிங்க் ஆகிட்டே இருக்கும். அப்போ தான் வந்துட்டு நெட்வொர்க் கனெக்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஜஸ்ட் இப்படியே வச்சிடலாம். இந்த TRUEVIEW brand டிவிஆரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் அப் பண்ண அவசியமே கிடையாது. காரணம் பார்த்தோம்னா இந்த டிவிஆர் ஆன் பண்ண உடனே பார்த்தோம்னா ஃபோர் சேனல் டிவிஆர்னா ஃபோர் ஸ்க்ரீன் வந்துடும், எயிட் சேனல் டிவிஆர்னா எட்டு ஸ்க்ரீன் வந்துடும். இதுதான் அதில் காமன். பட்டு நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணி மூவ் பண்ணுறது நல்ல விஷயம். ஏன்னா டைம் செட் பண்ணணும், ஹார்ட் டிஸ்கை ஃபார்மேட் பண்ணணும், இது மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதெல்லாம் முடிச்சிட்டோம்னா நமக்கு வசதியாக போயிடும். சரி, ஓகே. இப்போதைக்கு நம்ம டிவியில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ண பிறகு இங்கே செட்டப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா டைம் ஜோன் இருக்கும். இந்த டைம் ஜோனில் ப்ளஸ் ஃபைவ் தேர்ட்டி அதுதான் இந்தியாவோடது. ஜஸ்ட் அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே நம்ம டேட் அண்ட் டைம் மாற்றணும். ஏன் இங்கே பார்த்தோன்னா மாற்ற முடியல. காரணம் பார்த்தோன்னா இங்கே கீழே வந்துட்டு சிங்க் டைம் இருக்குது. அதாவது இந்த லேண்ட் கேபிள் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த லேண்ட் கேபிள் வழியாக இன்டர்நெட் எடுத்துக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக இன்டர்நெட் டைம் எடுத்து சிங்க் ஆகிடும். சிங்க் ஆகிடுச்சுன்னா நமக்கு என்ன டைம் தேவையோ, அதாவது இந்தியா டைம் என்னவோ அதை அங்கே காமிக்கும். சரி, கரெக்டாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு இங்கே டேட் ஃபார்மேட்டை மட்டும் மாற்றிக்கோங்க. ஏன்னா நமக்கு நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்கணும். இங்கே இயர் இருக்கும், மந்த் இருக்கும், டேட் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறது தான் டேட்டு, மந்த்து, இயர் அதுதான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகுனா இங்கே வந்துட்டு க்ளவுட் ஐடி வந்துச்சு. இதுதான் மொபைல் கான்ஃபிகரேஷன் செட்டப். இது இந்த செட்டப்பில் பார்த்தோம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று ஆட்டோ கான்ஃபிகர் இருக்கும், மேனுவல் கான்ஃபிகர் இருக்கும். ஜஸ்ட் இப்போதைக்கு வழக்கம் போல் நம்ம லேண்ட் கேபிள் கொடுத்துட்டோம் அப்படின்னா டேரெக்டாக வந்துட்டு இங்கே ஆட்டோ கான்ஃபிகர் கொடுத்துட்டோம்னா கான்ஃபிகர் ஆகும். கான்ஃபிகர் ஆன பிறகு பார்த்தோன்னா ஜஸ்ட்டு இது கான்ஃபிகர் ஆகிடுச்சு. இப்போதைக்கு க்ளவுட் ஐடி பார்த்தோன்னா ஆன்லைன் வந்துடுச்சு. அதே மாதிரி கீழே பார்த்தோன்னா நெட்வொர்க் ஹெல்த்தியாக இருக்குது. அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி கனெக்ட் டு இன்டர்நெட் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோன்னா ஜஸ்ட் இங்கே நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இங்கே ஹார்ட் டிஸ்க் லிஸ்ட்டை காட்டும். கொடுத்த பிறகு இங்கே ஹார்ட் டிஸ்க்கை செலக்ட் பண்ணி ஃபார்மேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நமக்கு ஹார்ட் டிஸ்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இந்த ஃபார்மேட் ஆப்ஷன் கொடுத்தோம்னா ஹார்ட் டிஸ்க்கு ஃபார்மேட் ஆகிடும். இப்போதைக்கு நான் ஹார்ட் டிஸ்க்கு இதில் எதுவும் நான் கொடுக்கல. ஸோ இங்கே நாங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இங்கே மூணு விதமான கியூஆர் கோட் இருக்கும். ஃபஸ்ட்டு கியூஆர் கோட் இருக்கு இல்லையா, இது ஆண்ட்ராய்ட் ஃபோன் அப்ளிகேஷனுக்கான கியூஆர் கோடு இது. அதேமாதிரி ரெண்டாவது கியூஆர் கோடு பார்த்தோம்னா ஐஃபோனுக்கான அப்ளிகேஷனுக்கான கியூஆர் கோடு இது. இதை ஸ்கேன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்ளிகேஷன் கொண்டு போயிடும். இங்கே மூணாவது பார்த்தீங்கன்னா இதுதான் க்ளவுட் ஐடி. இந்த ஐடி நம்ம ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு இப்போதைக்கு இது முடிச்சிடுறேன்.
முடிச்சுட்டு இங்கே டன் கொடுத்துடலாம். டன் கொடுத்த பிறகு இங்கே செட்டப் முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு செட்டப் இது முடிஞ்சிச்சு. இப்போதைக்கு மொபைல் கான்ஃபிகரேஷன் நம்ம எதுவுமே செய்யவே இல்லை, எல்லாமே சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதனால் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா கீழே ரைட் சைடு கீழே பார்த்தோம்னா நம்ம சிஸ்டமில் நெட்வொர்க் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த சிம்பிள் இருக்கும் இல்லையா, அந்த சிம்பிள் பார்த்தா இங்கே இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு கியூஆர் கோட் ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் மட்டும் போதும், இங்கே மூணு விதமான கியூஆர் கோடு வந்துடும். இப்போதைக்கு மொபைலில் ஸ்கேன் பண்ணி எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் இந்த ட்ரூ க்ளவுட் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். இங்கே நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோன்னா ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஆட் கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பார்த்தோன்னா ஜஸ்ட்டு இங்கே
Automatically searching for nearby devices.
Automatically searching for nearby devices.
Please wait.
Please wait.
இங்கே ஸ்கேன் டு ஆட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பார்த்தோன்னா just
After the device is powered on and you hear a voice prompt from the device, scan the Q R code on the body of the device.
இப்போ நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோன்னா இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணலாம். ஸ்கேன் ஆகிடுச்சு. ஸ்கேன் ஆன பிறகு பார்த்தோம்னா கான்ஃபிகர் ஆகும். இப்போதைக்கு நம்ம ஃபுல்லாக முடியணும். முடிஞ்ச பிறகு அதாவது WiFi camera four G camera configure பண்ணுற மாதிரி தான். இப்போதைக்கு ஜஸ்ட்டு இதுக்கு நேம் கொடுத்துடலாம். நேம் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஃபினிஷ் கொடுத்துடலாம். இப்போ ஃபினிஷ் கொடுத்த பிறகு இது மாதிரி க்ளவுட் கேட்கும். இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். இப்போதைக்கு கேமரா ஆட் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு இதை நான் ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ண பிறகு ஜஸ்ட்டு ப்ளே ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு வழக்கம் போல் உள்ளது தான். நம்ம டபுள் டேப் பண்ணோம்னா கேமராவை பார்க்கலாம். இதுதான் இந்த கேமரா. ஜஸ்ட்டு இதுலேருந்து எஸ்டி குவாலிட்டி வந்து ஹெச்டி மாற்றிக்கலாம். ஹெச்டி மாற்றும் போது தான் அதோடைய ஃபுல் குவாலிட்டி நமக்கு தெரியும். ஜஸ்ட்டு இப்போதைக்கு ஓகே. இது மாதிரி தானே மொபைல் கான்ஃபிகரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் டூ வே ஆடியோ கம்யூனிகேஷன் கிடையாது. ஃபஸ்ட்டு ஹெச்டி மாற்றிக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தோம்னா இதில் வந்துட்டு எத்தனை கேமரா மாற்றிக்கலாம். அதாவது ஃபோர் சேனல்னால் ஃபோர் கொடுத்துக்கலாம், எயிட் சேனல் எயிட்டு கொடுத்துக்கலாம், அப்படின்னா சிக்ஸ்னா சிக்ஸும் கொடுத்துக்கலாம். இதுதான் இருக்குது இதில். அடுத்து ஸ்பீக்கர் ஆன் பண்ணிக்கலாம், ஸ்பீக்கர் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபோட்டோ எடுக்கலாம், அடுத்து ரெக்கார்ட் பண்ணலாம். அதாவது இதை ரெக்கார்ட் பண்ண முடியும், நடக்கிறத நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மொபைல் கான்ஃபிகரேஷன் முடிஞ்சிடுச்சு. இந்த டிவிஆரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாஸ்வேர்டு எதுவுமே கேட்கல. உங்களுக்கு வேணும்னா செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு டிவிஆரை ஒரு சேஃபாக வச்சுக்கிறது அது ரொம்ப முக்கியமானது. ஜஸ்ட்டு பார்த்தோம்னா இங்கே டிவிஆரில் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இங்கே சிஸ்டம் செட்டப் போயிடுங்க. சிஸ்டம் செட்டப் வந்துட்டு இங்கே சிஸ்டம் அட்மின் போயிடுங்க. அட்மின் போயிட்டு இங்கே யூசர் வாங்க. யூசர் வந்துட்டு ஜஸ்ட்டு இங்கே கீழே செட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஓல்டு பாஸ்வேர்டு எதுவும் கிடையாது, அதனால் அப்படியே அதை அப்படியே பிளாங்காக விட்டுட்டு கீழே வந்துட்டு நியூ பாஸ்வேர்டு கொடுங்க. உங்கள் விருப்பம் போல் கொடுங்க. இங்கே சிசிடிவி ஒன் டூ த்ரீ கொடுத்துட்றேன், ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு அதே மாதிரி கீழேயும் அதே பாஸ்வேர்டு கொடுங்க.
கொடுத்துட்டு இங்கே ஓகே கொடுத்துட்றேன். இது வரும் பாஸ்வேர்ட் செட் பண்ணியாச்சு. லாகின் பண்ணும்போது இனிமேல் பாஸ்வேர்டு கேட்கும். அதே மாதிரி மொபைலில் பார்க்கும்போதும் உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் கேட்கும், அதுக்கப்புறம் கேட்காது. ஓகே, இந்த இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த TRUEVIEW பிராண்டுடைய இந்த டிவிஆரை எப்படி ஸ்டார்ட் அப் பண்ணுறது பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மொபைல் கான்ஃபிகரேஷன், இதோட பாஸ்வேர்ட் செட் பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸி தான்.